வணக்கம் மக்களே. இந்த பூ பூக்கு பேர் தெரியாது, பூ வந்துருக்கு. ஒரு இடத்துல கொண்டு ஒரு கொம்பு கொண்டு ஒடிச்சு கொண்டு நட்டது. எங்களுக்கு இப்போ மாடியில் வீட்டுக்கு முன்பக்கம் எல்லாம் நிறைய தை வந்து குருத்து நிற்கி பார்த்துடுங்க. பூத்து நிற்கி, குருத்து பூத்து நிற்கி. இது டேபிள் ரோஸு. ரோஜா பூ பாருங்க, ரோஜா பூ. இப்போ புல்லு செடியில் பூக்கள், துளசி இங்க பாருங்க. அதே போல் அந்த மஞ்சள் பூச்செடி. இங்கே இங்கே டெய்ஸி, சுகருக்குள்ள பூ. இங்கேயும் டெய்ஸி, வாடாமல்லி, மெக்சிகோம், சிவப்பு கலர் சுகருக்குள்ள பூ, மயில் மாணிக்கம். இதெல்லாம் மயில் மாணிக்கம், முருங்கையில பூ. இங்கேயும் வாடாமல்லி, மஞ்சள் கலர் பூ, குட்டியோண்டு வெண்டையில பூ பூத்துருக்கு. இங்கேயும் வெள்ளைப்பூ, சுகருக்குள்ள பூ, கேசவர்த்தினி. பாருங்க இந்த பூ நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லி. ஜினிகாய பற்றிலா மஞ்சள் கலர். நேற்றைக்கு விரியாப்பில் இருந்து நெய் விரிஞ்சாச்சு பற்றிலா. இந்த பூ பாருங்க, சந்தன கலர் ஜினிகா, சந்தன கலர் ஜினிகா, துளசி. இங்கேயும் சந்தன கலரில் ஜினிகா, காக்கட்டாம்பூ. டெய்லி டெய்லி பூக்கள் தான் பார்த்துருங்க. வாடாமல்லி, வாடாமல்லி பாருங்க. இருவாச்சி, சைனீஸ் வெல்வெட்டு, தெட்டி, டேபிள் ரோஸை பாருங்க. வெள்ளை, பர்பிள் கலர், மஞ்சள் கலர். இதெல்லாம் மெக்சிகோம், சங்கு புஷ்பம். இந்த வாடாமல்லியில் மஞ்சள் கலரில் டேபிள் ரோஸு, மெக்சிகோம், மெக்சிகோம். இன்னைக்கு மூணு கலரும் பூத்துருக்கு கேட்டீங்களா? வெள்ளை, பர்பிள் கலர், இதெல்லாம் நீல கலர், மூணு கலரும் பூத்துருக்கு. டேபிள் ரோஸு, வெள்ளை கலர் பூ பற்றிலா.
பாருங்க, சங்கு இந்த இது டேபிள் ரோஸில் வெள்ளை கலரில். ஐயோ, செம்பருத்தி இங்கே ஒன்று ஒளிச்சு பூத்து நிற்கி. சூப்பராக இருக்குது. அப்பாடியோ, அடிபொலியாக இருக்குது. இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று. சந்தன கலரில் இன்னைக்கு நாலு பூ பூத்துருக்கு. இது நேற்றைக்கு விரிஞ்சது, இது நாளைக்கு விரியது. இங்கே பாருங்க, இன்னைக்கு ஒன்று தான் விரிஞ்சிருக்கு. இதெல்லாம் சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த பூக்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும் பார்த்துடுங்க. இந்த பூக்களெல்லாம் பிடிக்கிறதுனால தான் மாடிக்கு எப்படியாவது செடிகளை கொண்டு வந்து நடணும் அப்படின்னு சொல்லி நட்டு, பூக்கள் பூக்கிறத பார்த்தாலே ஒரு மனசுக்கு ஒரு பேரின்பம் பார்த்துடுங்க, சந்தோஷம். எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய பூக்களாட்டு என்னென்ன பூக்கள், செம்பருத்தி, மெக்சிகோம், Chinese velvet, table rose, purple colour, ரோஜாப்பூ, அப்படி என்னென்ன பூக்கள் எல்லாமோ பூத்துருக்கு. வணக்கம்.